வணக்கங்க. இன்னைக்கு பதிவில் நம்மளுடைய கால்நடைகளாகிய ஆடோ மாடோ நம்மளை வந்து நக்கும். இந்த ஏன் இது நக்குது அப்படின்னு பார்க்கலாங்களா? முதல் விஷயம் வந்து எல்லா மாடுமே எல்லா ஆடுகளுமே எல்லாமே நம்மளை வந்து இந்த மாதிரி நக்கும் அப்படிங்கிறது வந்து பெரிய கேள்விக்குறி. நம்ம கூட ஒரு பந்தம், இவர்கிட்ட வந்து நம்மக்கிட்ட போனால் பயம் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ஒரு பாசம் வந்தது அப்படின்னா அது நமக்கு வந்துடும். இப்போது சந்தையிலேருந்து புதுசாக மாடு வாங்கிட்டு வந்திருக்கோம் அப்படிங்கும்போது இது வராது. அந்த மாட்டுக்கிட்ட போகிறதுக்கு நமக்கும் ஒரு பயமாக இருக்கும். ஆனால் வந்து இது இந்த இப்போ நம்ம நம்ம நட்டி நக்கிட்டு இருக்கிற கன்றுக்குட்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கு கன்றுக்குட்டியிலேருந்தே பிடிச்சிட்டு வந்தது. அப்போ நம்மக்கிட்ட ஒரு நல்லா பழகிருச்சு. ஏன் இதுக்கு நக்குது அப்படிங்கும்போது முனைவர் அவர்கிட்ட இல்லை மருத்துவர்கிட்டலாம் கேட்கும் பொழுது அதுக்கு வந்து தாது உப்பு பற்றாக்குறை இருக்கலாம். அப்போ நீங்கள் வந்து நம்மளுடைய வேர்வையில் சோடியம் அதிகமாக இருக்குது, அது மாதிரி தாது உப்புக்கள்லாம் நிறையா பற்றாக்குறை இருக்குது அப்படிங்கிறதுனால அது நக்கலாமுங்க அப்படிங்கிறாங்க. என்னுடைய அனுபவத்தில் நீங்கள் வந்து பாருங்கள், நான் நல்லா வேலை செஞ்சு வேர்வை ரொம்ப கொட கொடன்னு ஒழுகிட்டு இருக்கும்போதெல்லாம் வந்து இந்த அளவுக்கு வந்து நக்காது. நீங்கள் வந்து ஒரு இயல்பு சூழ்நிலையில் இருக்கும் பொழுது நக்கும். அப்போது வேர்வை நிறையா வரும்போது அப்போ வந்து நிறைய சோடியம் கண்டென்ட்டு நம்ம உடம்புலேருந்து நிறையா வரும். அப்போது பெருசாக இல்லாமல் இது வந்து மதிய நேரங்களில் இது மாதிரி நடக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா மதிய நேரம் நம்மக்கிட்ட நம்ம ப நம்ம நம்ம பக்கத்தில் வந்ததுனாவோ இல்லை நம்ம அது அது பக்கத்தில் போச்சு அப்படின்னாவோ அப்படி எங்கெங்கெல்லாம் வேர்வை ஓரளவுக்கு நமக்கு வருதோ வர்ற இடத்துல நக்கும். அது இல்லாமல் எல்லா இடங்கள்லையுமே இப்போ கை பாருங்கள், கையை வந்து முழுசாகவே நக்க ஆரம்பிக்குது. அப்போது வேர்வை அப்படின்னா நீங்கள் அந்த மடிப்புகளில் மட்டும் வேர்வை வரணும். அப்போ இது வேறு ஏதோ இருக்கும் அப்படிங்கிற ஒரு இதில் வரும்போது இன்னொரு அறிஞர் பெருமக்கள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வளர்த்துற மாடு உங்களுடைய உடல்நிலை எப்படி இருக்குது அப்படின்னு உங்களுடைய வேர்வை வந்து ஒரு வெளிக்காட்டி. இன்றைக்கி இருக்கக்கூடிய நமக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா ஒரு அவுட்புட் டிவைஸ். அது வந்து உங்களுடைய ஆரோக்கியம் எப்படி இருக்குது என்னென்னு பார்க்குறது ஒரு அதன் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது அடுத்த நாள் வந்து அதுக்கு தேவையான மாதிரி மூலிகைகள்லாம் மேய்ஞ்சிட்டு வந்து உங்களுக்கான ஒரு நல்ல பாலை கொடுக்கும் அப்படிங்கிறாங்க. அப்போது இது உண்மையாக இருக்கும் அப்படிங்கும் பொழுது நம்ம வந்து மாடுகளை வந்து முதல்ல மேய்க்கணும். அப்போ மேய்க்கும் பொழுது தான் இது வந்து முழுமையாக அது நிறைவாகும். நமக்கு நமக்கும் அந்த மாட்டுக்கும் ஒரு பந்தம் வருது. இதில் வந்து மாற்றமே கிடையாது. என்னடா ஏதோ வித்தியாசமாக தெரியுதுன்னு பார்க்குறீங்களா? சரி, ஒளிநடா தலைகளாக இருந்தது, சரி ஏன் மாற்றுவானே, இருக்கட்டும் அப்படியே இருக்கட்டும், என்ன ஆயிருதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு விட்டுட்டானுங்க. அப்போது இந்த ஒரு பந்தம் அவங்கக்கிட்ட நல்லா வரும் பொழுது அந்த மாடு இந்த மாடு வந்து இப்படி வந்த மாடு வந்து இடிக்கவே இடிக்காதுங்க. நூறு சதவீதம் என்கிட்ட சொல்லலாம். இப்படி எங்ககிட்ட பழகின இப்படி இருக்கிற மாடு வந்து உங்களை வந்து இடிக்கவே இடிக்காது. அப்போது அந்த பந்தம் இல்லாமல் உங்ககிட்ட இது நடக்காது. அந்த பந்தம் தான் ரொம்ப முக்கியம். அப்போ இங்கே பாருங்கள், எங்கெங்கெல்லாம் நக்கி இருக்குன்னு பாருங்களேன். அதுதான் மடிப்பு. மடிப்புக்கு பக்கத்தில் தான் நக்கியிருக்கானா? இல்லை, அப்படியே மடிப்புக்கு மேலே போய் மேலே போய் எல்லா பக்கமே வந்து உங்களுக்கு நக்குது. இது முதல் முறை நக்கும் பொழுது அந்த எம்ரி பேப்பர் போட்டு தேய்ச்ச மாதிரி இருக்கும். மாடு மட்டுமா நக்கும் அப்படின்னா கிடையாதுங்க, ஆடும் நக்கும். அப்போ அதுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கான ஏதோ ஒரு விஷயம் நம்மக்கிட்ட அதுக்கு தேவை இருக்குது அப்படின்னு அர்த்தம், புரிந்துணர்வு. அப்போது இது மாதிரி நம்ம வந்து அது கூட நல்லா பழகும் பொழுது, நீங்கள் வந்து மேய்க்கும் பொழுதே வந்து இந்த மாதிரியெல்லாம் நக்கும் அப்படின்னு அப்பா சொல்லியிருக்கிறாரு. அப்போது அப்படி மேய்க்க போகும்போது அதுக்கு தகுந்த மாதிரியான உணவை சாப்பிட்டு நமக்கு கொடுக்க வேண்டிய பாலில் அதுக்கு தகுந்த மாதிரி மருத்துவ குணம் வருது அப்படின்ட்டு நம்மளுடைய முன்னோர்களுடைய கூற்று நிறையா இருந்திருக்கு. அதையே வந்து நம்ம வந்து நம்புகிறோம். ஒன்று. ரெண்டாவது விஷயம், நம்ம மேய்ச்சி பண்ணுறோம், அதுக்கு வேணுங்கிற உப்பு பற்றாக்குறை இருந்தது அப்படின்னாலும் நீங்கள் வந்து தாது உப்பு கட்டியெல்லாம் வாங்கிட்டு வந்து வைக்கலாம். தாது உப்பு கட்டி வாங்கிட்டு வந்து வச்சோ இல்லை தவிடு புண்ணாக்கில் தாது உப்பு போட்டிருந்தாலும் இது நடக்குது அப்படிங்கும் பொழுது நமக்கும் அதுக்குமான பந்தம் வந்து நிறைய இருக்குது அப்படின்றது ஒரு முடிவோட, ஒரு மகிழ்ச்சியோட இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இப்படி ஒரு உண்மையான அன்பு வந்து எத்தனை பேர்த்துக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நமக்கு அது வாச்சிருக்குது. அடுத்த காணொலியில் பார்க்கலாங்களா? நன்றி.